ஆதி சதுர்வேதங்கள் ஓதும் பரஞ்சோதியே எங்கள் அச்சனார் கோவில் அரசே. நம்புவோர்க்கு உபகாரி என்பதில் இவரன்றியில் நாட்டில் ஓர் தெய்வம் யார் காண். ஆதி சதுர்வேதங்கள் ஓதும் பரஞ்சோதியே எங்கள் அச்சனார் கோவில் அரசே. சுவாமியே சரணமையப்பா.
Achankovil அரசே சரணமையப்பா. பகவானுடைய 113வது திருப்பெயர் தேஜோராசையே நமஹா. ஒளிர்கின்ற அனைத்துமாக இருப்பவனுக்கு நமஸ்காரம். முதல்ல ஒளின்னு சொன்னார். இப்போ ஒளிர்கின்ற அனைத்துமானதுன்னு எதெல்லாம் பிரகாசிக்கிறதோ, சூரிய சந்திர அக்னி மாத்திரம் பிரகாசிக்கிறதா இல்லையே. சில இடங்களில் பார்த்தா ஸ்வர்ணம் பிரகாசிக்கிறது, அவரவருடைய தபஸுனாலே ஹிருதயத்தினாலே முகம் பிரகாசிக்கிறது. அதனால் எந்தெந்த பிரகாசங்கள்லாம் உண்டோ, இதையே பகவான் கீதையிலையும் சொல்கிறார். எது எதெல்லாம் விசேஷம் இருக்கோ இத்த விபூதி மத் சர்வம்னு இருக்கிறதுனால அதெல்லாம் என்னோடதுன்னு தெரிஞ்சுக்கோங்கிறார். எதெல்லாம் ஒளிர்கின்றதோ அவற்றுக்கெல்லாம் ஒளியளிப்பவன் அல்லது ஒளியாக இருப்பவன் சாஸ்தாதான். வாசாதீதம் வரகுணநிதிம் வேத்திரஹஸ்தம் விசித்திரம் தேஜோராசிம் திரிபுவனபதிம் தேவதா சார்வபௌமம் ஆச்சாரியேந்திரம் ஹரிஹரசுதம் சச்சிதானந்தமூர்த்திம் ராஜீவாஸ்யம் ரச்சிதபுவனம் பூதநாதம் பஜேஹம். வாக்குகளுக்கு எட்டாதவனும் ரொம்ப சிறந்த குணமெல்லாம் உள்ளவனும் பிரம்பேந்திய கை உடையவனும், பகவானுக்குன்னே இருக்கிற விசேஷமான ஒன்றும் விசித்திரமானவனும் இதில் ஒளிக்கற்றையாக இருப்பவன் சொல்கிறது. தேஜோராசி மூலங்களுக்கு தலைவனும் தேவதைகளுக்கெல்லாம் சக்கரவர்த்தியாக இருக்கிறவரும் சத்குருவாக இருப்பவரும் சச்சிதானந்த மூர்த்தியும் தாமர முகத்தோடு இருக்கவரும் உலகத்தை படைத்து காத்து அழிக்கிறதான பூதநாதரை நமஸ்காரம் செய்கிறேன்னு பூதநாத விம்சதி தெரிவிக்கிறது. ராசிகளுக்கு ஒளி அணிப்பவன்னு இதுக்கு ஒரு நமஸ்காரம், இது ஒரு இந்த அவனுக்கு நமஸ்காரம்னு இந்த நாமாவுக்கு சொல்லலாம். ராசிகள்னா சமுதாயம், கூட்டம்னு அர்த்தம். 12 ராசிகளுக்கு ஒளியை கொடுத்து மாசங்களில் போய் அந்தந்த ராசிக்குள்ளே போனாதான் அந்தந்த மாசங்கள்னு வரக்கூடிய சூரிய ரூபியாக இருக்கிறவங்கிறதான ஒரு அர்த்தம் தெரியறது. ஏன்னா தர்மசாஸ்தாவுடைய ஜென்ம நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்துக்கு அதிதேவதை சூரியன், அதனாலேயும் ஒரு அர்த்தம். 12 ராசிகளுக்கும் ஒளி கொடுக்கக்கூடிய சூரியனுடைய உருவன். சூரியன் ஒவ்வொரு ராசியிலையும் வருடத்திற்கு ஒரு முறை 30 நாட்கள் தங்கி அந்த ராசிக்கு ஒளி கொடுக்கிறார். சூரியன் நுழைவதிலிருந்து தான் மேஷ மாதம் ஆரம்பிக்கிறது, சித்திர மாதம். இப்படியே மற்ற எல்லாம் சூரியன் மகர ராசியில பிரவேசிக்கும் தினமான மகர சங்கிரமணம் தை மாத பிறப்பன்னைக்கு தான் சபரிமலையில் ஆண்டவன் தனது கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு ஜோதியாக ஒளிமயமாக தரிசனம் கொடுக்கிறார். அதனால் மகர ஜோதி ஸ்வரூபனாக இருக்கிறவருக்கு சரணம், ஜோதிஸ்வரூபனுக்கு சரணம், காந்தமல ஜோதியாக இருக்கிறவருக்கு சரணம்ங்கிறதானது இங்கே அவசியம் நினைவு கூற ஒன்றா இருக்கக்கூடியது. இதில் சாந்திர சௌரமான பார்கஸ்பத்தியமானம்னு கணக்கு உண்டு.
இப்போ வடக்கு பக்கமெல்லாம் ப்ரகஸ்பதியை வச்சு கணக்கெடுக்கக்கூடியதான ஒரு மாதங்கள், அவர் எங்கே இருக்காரோ அதை வச்சு வருஷம் மாதம் இந்த மாதிரிலாம் உண்டு. இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் கேரளத்துலலாம் சௌரமானம், சூரியன் அந்த ராசிக்கு போயிட்டார்னா அன்னைக்கு நமக்கு மாசப்பரப்பு. ஆனால் ஆந்திர கர்நாடக மற்ற தேசங்கள்ல எல்லாம் சாந்திரமானம், அமாவாசை அன்னைக்கு மாதம் தொடங்கும். சந்திரனை வைத்து மாதக்கணக்கு, அதற்கு சாந்திரமானம்னும் இதற்கு சௌரமானம்னு பேர். ஆனால் தமிழ்நாட்டிலேயே நமக்கெல்லாம் பண்டிகைகள் எல்லாம் சாந்திரமான ரீதியாக, இப்போ உதாரணத்துக்கு கோகுலாஷ்டமின்னு சொல்லி சொன்னால் ஆடி மாதத்தில் கூட வந்துடும் அந்த மாதிரி. ஆனால் அவரவருடைய ஜென்ம நட்சத்திரங்கள் பிதிர்காரியங்கள் இதெல்லாம் சூரியன் அடிப்படையாக கொண்டே செய்யணும் அப்படிங்கிறதான ஒரு தொன்று தொட்டதான ஒரு முறை இருக்குது. அதனால சூரியன் அந்தந்த ராசிக்கு போகும்போது அந்தந்த மாசமானது ஆரம்பிக்கிறதுங்கிற அர்த்தத்தை இங்கே சொல்கிறார். அதனால் தேஜோ ராசியாக இருக்கக்கூடியதான பகவானுக்கு நமஸ்காரம்னு இந்த நாமாவானது தெரிவிக்கிறது. achankovil அரசே சரணமையப்பா.
அச்சனார் கோவில் அரசே சுவாமியே சரணமையப்பா.